என்ன கவனிக்க, அப்புறம் பாடலாம். இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் குன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமின் மின் தயங்கு சோதியான் வெண்மதி விரி புனல் கொன்றை துன்று சென்னியான் கோடிக்காவு சேர்மினே. இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் குன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமின். இதில் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும், அவதான் பாட முடியும். என்ன விஷயம் அப்படின்னா, முதல்ல பா பாடும்போது ஷார்ப்பா இருக்கும், கவனிங்க. இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால், அடுத்து ரெண்டாவது வரி, குன்றுகின்ற வாழ்க்கையை போக விட்டு போதுமின். என்ன பண்ணுது ரெண்டாவது வரி? முதல் வரியிலிருந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. அப்பதான் ரெண்டாவது வரி, முதல் வரியிலிருந்து ரெண்டாவது வரி கம்மியா இருந்தாதான் மூணாவது வரிய மின் தயங்கு சோதியான் வெண்மதி விரி புனல், அப்பதான் மூணாவது வரி நம்ம ஹையா பாட முடியும். ரெண்டாவது வரி நம்ம ஹையா பாடிட்டோம், மூணாவது வரி அதுக்கு மேல பாட முடியாது. புரியுதுங்களா? கொன்றை துன்று சென்னியான் கோடிக்காவு சேர்மினே, மேலிருந்து கீழே வந்துடும். ஆரோகணம் அவரோகணம் இது பாட்டுல இருக்கு. இதுதான் அதனுடைய விஷயம். பாடலாமா? நீங்க புக்கை பார்க்க வேண்டாம், நான் சொல்றது கேட்டு. ஏன்னா நீங்க கேட்டு கேட்டு பாடும்போதுதான் உங்களுக்கு அதிகம் கவனமாகும், பாவனை வரும். அப்புறம் அடுத்த பாடல்லாம் நான் நீங்க பார்த்து பாடுங்க. இங்க பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். நான் பல தடவை பல இடத்துல சொல்லுவேன், அவங்க திரும்ப திரும்ப அந்த தப்பு பண்ணுவாங்க. எது? இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால், இது முன்னாடி பாடணும். சரி, இந்த வரி சொல்லிவிடலாம். அடுத்து குன்றுகின்ற வாழ்க்கையை போக, இது சொல்லணும். மின் தயங்கு சோ, இதெல்லாம் வராது, இதெல்லாம் வராது. ஏன்னா நீங்க வார்த்தையை முன்னாடி விட்டுட்டீங்க. அப்போ வார்த்தையை நம்ம முன்னாடி விடாம சென்டர்ல நம்ம உள்ளேயும் சொல்லக்கூடாது. இன்று அப்படின்னு உள்ளே சொல்ல முடியுமா? அப்போ முன்னாடி இன்று நன்று நமக்கு சௌரியமா இருக்குன்னு இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் ஒன்றுகின்ற வாழ்க்கையை போக விட்டு போதுமின் மின் தயங்கு சோதியான் வெண்மதி அப்படின்ட்டு அது கசமுசான்னு போயிடும். புரியுதுங்களா? இதுதான் முக்கியம். இன் இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் சொல்லுங்க. இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் என்று நின்ற இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் சொல்லுங்க.
இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால்.
என்று நின்ற இச்சை இல்லை, இச்சை இச்சை.
இச்சையால்.
என்னது? அங்க இச்சைன்னு போட்டிருக்கா? அது பிரிச்சோம்னா இச்சைன்னு வரும். இன்று, அதனாலதான் அங்க பார்க்காதீங்க. இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால்.
இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால்.
நான் எப்படி சொல்றேன் தெரியுங்களா? இங்க பாருங்க, இச்சையால். நீங்க எப்படி சொல்றீங்க? இச்சையால் அப்படிங்கிறீங்க. ஈங்கணும். ஈ, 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 இப்படி இந்த அகாரம் இகாரம் இதெல்லாம் பாட்டுல ரொம்ப முக்கியம். நம்ம ஈ, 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 அது வராது. ஈ, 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 இது எனக்கு தெரியும், அதனால பண்றேன். அப்போ இச்சையால் இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால். இன்று நன்று
நாளை நன்று என்று நின்ற இச்சையால்.
ஒன்றுகின்ற வாழ்க்கையை போக விட்டு போதுமின்.
ஒன்றுகின்ற வாழ்க்கையை போக விட்டு போதுமே.
இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால்.
இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால்.
ஆளான்னு சொல்லக்கூடாது, ஒரே மாதிரி. இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால். சொல்லுங்க.
இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால்.
இச்சையால். ஆ, இச்சையால் அப்படின்னீங்கன்னா அடுத்த வரி பாட முடியாது. இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால்
இச்சையால். இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால்.
ஒன்றுகின்ற வாழ்க்கையை சொல்லுங்க.
ஒன்றுகின்ற வாழ்க்கையை
ஒன்றுகின்ற வாழ்க்கையை
ஒன்றுகின்ற வாழ்க்கையை
போக விட்டு போதுமின்.
போக விட்டு போதுமே.
Very good. ஒன்றுகின்ற வாழ்க்கையை போக விட்டு போதுமின்.
ஒன்றுகின்ற வாழ்க்கையை போக விட்டு போதுமே.
ஒன்றுகின்ற வாழ்க்கையை போக விட்டு போதுமின்.
ஒன்றுகின்ற வாழ்க்கையை போக விட்டு போதுமின்.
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 மின் தயங்கு சோதியான் வெண்மதி விரி புனல்.
மின்தயங்கு சோதியான்
வெண்மதி விரி புனல். மின் தயங்கு சோதியான் வெண்மதி விரி புனல்.
மின்தயங்கு சோதியான் வெண்மதி விரிபுணல்.
மின் தயங்கு சோதியான்
மின்தயங்கு சோதியான்
வெண்மதி விரி புனல்.
வெண்மதி விரிபுணல்.
மின் தயங்கு சோதியான்
மின்தயங்கு சோதியான்
மின் தயங்கு என்னது? மின் மின் தயங்கு சோதியான்
சோதியான் மின்தயம் வெண்மதி விரிபுணல்.
வெண்மதி
விரிபுணல்.
மின் தயங்கு சோதியான் வெண்மதி விரி புனல்.
மின்தயங்கு சோதியான் வெண்மதி விரிபுணல்.
கொன்றை துன்று சென்னியான்.
கொன்றை துன்று சென்னியான்.
கொன்றை சொல்லுங்க.
கொன்றை
கொன்றை துன்று கொன்றை துன்று சென்னியான்.
கொன்றை கொன்றை துன்று சென்னியான்.
கொன்றை துன்று சென்னியான்
கொன்றை துன்று சென்னியான்.
கோடிக்காவு சேர்மினே.
கோடிக்காவு சேர்மினே.
திருக்கோடிக்கா அந்த தலத்துக்கு நாம போகாமையே அங்க இருக்கின்ற இறைவனுடைய அருளை பதிகத்தின் மூலமா பெற்றலாம்.